காமராஜர் ஆட்சி காலத்தில் மனுநீதி நாள் என்று கொண்டு வந்து அதில் அறிஞர் அண்ணாவும் கலந்து கொண்டார். அதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். காமராஜர் தமிழக முதலமைச்சராக பதவி ஏற்றதும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி மக்களையும் அந்த சட்டமன்ற உறுப்பினர்களுடன் சென்று அவர்களின் குறைகளை கேட்டறிவது என்கிற திட்டத்தை அவர் கொண்டு வந்தார். கூட்டத்துக்கு செல்லும் போது அரசு அதிகாரிகளையும் தம்முடன் அழைத்து செல்வார். உடனடியாக நிவர்த்தி செய்யக்கூடிய குறைகள் என்றால் அந்த இடத்திலேயே உரிய அதிகாரிகளுடன் விவாதித்து காலம் கடத்தாமல் வேண்டிய உதவிகளை செய்ய ஆணையிட்டு விடுவார். சில பிரச்சனைகளுக்கு அதிகாரிகளுடன் விவாதிக்க வேண்டியிருக்கும், அங்கே வைத்தே விவாதிக்க கூறுவார். காஞ்சிபுரம் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அறிஞர் அண்ணா அவர்களின் தொகுதிக்குட்பட்ட பாகல்மேடு என்ற கிராமத்தை தேர்ந்தெடுத்து அன்று செல்ல வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. அறிஞர் அண்ணாவையும் அவருடைய தொகுதிக்கு காமராஜர் அழைத்து சென்றார். அண்ணாவும் காமராஜரும் கலந்து கொண்ட அந்த மனுநீதி கூட்டத்தில் பொதுமக்களிடம் குறை கேட்கப்பட்டது. அந்த குறைகளை தீர்த்து வைக்க அதிகாரிகளிடம் ஆணையிட்டார் முதலமைச்சர் காமராஜர். காமராஜர் அதிகாரிகளிடம் பழகிய முறை, மக்கள் குறைகளை தீர்க்க சொன்ன விதம், பொதுமக்களிடம் பேசிய பேச்சு போன்றவை அறிஞர் அண்ணாவை பெரிதும் கவர்ந்தன. காமராஜரை அறிஞர் அண்ணா பெரிதும் பாராட்டினார். இருவரும் அன்று ஒரே மேடையில் உணவு உட்கொண்டு மகிழ்ந்தார்கள்.